Praise the Lord. மக்கள் அனைவராலும் விரும்பி உண்ணப்படும் உணவு வகைகளில் ஒன்று பழங்கள். பழங்களில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் ஏராளம் இருக்கின்றன. பழங்களை காலை வேளையில் சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லது. வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது அதிலுள்ள சத்துக்கள் முழுமையாக உடலுக்கு கிடைக்கும். அதே வேளையில் புளிப்பு சுவையுடைய சிட்ரஸ் வகை பழங்களை காலை வேளையில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அவை அஜீரண கோளாறுகளை உண்டாக்கும். மேலும் அந்தந்த பருவங்களில் கிடைக்கும் பழங்கள் விலை குறைவாகவும் சத்து மிகுந்ததாகவும் காணப்படும். ஆகவே அந்தந்த பருவநிலையில் உள்ள பழங்களை வாங்கி சாப்பிட வேண்டும். அது நமக்கு நன்மை பயக்கும். நமது உள்ளூர் பழங்களான பப்பாளி, கொய்யா, நெல்லிக்கனி போன்றவற்றில் மிகுதியான சத்துக்கள் உள்ளன. சாப்பிடுவதற்கு முன்பும் பின்பும் பழங்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு சாப்பிட்டால் செரிமானத்தை தாமதப்படுத்தும். பொதுவாக பழங்களை சாப்பிட்டால் விரைவாக செரிமானம் ஆகும். ஏனெனில் பழங்கள் அதிக நார்ச்சத்து உள்ளவை. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இதய நோய், உடல் பருமன், புற்றுநோய், செரிமான குறைபாடு, மறதி என அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாம் பழங்களை உண்ணும் போது நம் உடலை எட்டி கூட பார்க்காது. மூளைக்கு சுறுசுறுப்பையும் நேர்மறை அதிர்வுகளையும் பழங்கள் கொடுக்கின்றன. இதிலிருந்து நான் சொல்ல வருவது என்னவென்றால், பல்வேறு பயன் தரும் இந்த கனிகளைப் போலவே கிறிஸ்துவுக்காய் நாமும் கனி தரும் ஜீவியத்தோடு மற்றவர்களுக்கு பயன் தரும்படி வாழ தேவன் விரும்புகிறார். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று வேதம் கூறுகிறது. ஒருமுறை இயேசு பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகளுள்ள அத்தி மரத்தை கண்டு அதில் ஏதாகிலும் கனிகள் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். ஆனால் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் கனிகள் காணப்படவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். மறுநாள் அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அம்மரம் வேரோடு பட்டு போயிருந்ததை கண்டார்கள்.
ஆம், தேவனுக்காய் கனி தராத வாழ்வும் சாபத்துக்கு உரியது. கர்த்தர் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான் என்று எரேமியா தீர்க்கதரிசி கூறுகிறார். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என சங்கீதக்காரன் கூறுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, யோசேப்பு கனிதரும் திராட்சை செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி. நாமும் இயேசுவுக்காய் கனிதரும் வாழ்க்கை வாழ பிரயாசப்படுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.